இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதரமே, இன்றைய நாள் ஆண்டவர் நமக்கு தந்த ஒரு அருமையான நாள். இந்த நாளுக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, இந்த நாளை மீண்டும் எங்களுக்கு தந்து எங்களுடைய வாழ்விலே உம்முடைய ஒளியை தந்து எங்களை வாழ வைக்கின்றீர். தகப்பனே, உமக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய இறை வார்த்தையை கேட்கும் போது ஆண்டவரே, இதனுடைய அபிஷேகம் எங்களுக்கு கிடைக்கட்டும். உம்முடைய அருள் எங்களுக்கு அதிகமாக கிடைக்கட்டும். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். இந்த இறை வார்த்தையின் ஆற்றல் சக்தி எங்களுக்கு கிடைத்து நாங்கள் உம்முடைய ஒளியில் வளர்வதற்கு, உம்முடைய அன்பு பிள்ளைகளாக உமக்கேற்ற மக்களாக நாங்கள் வாழ்வதற்கு எங்களை ஆசீர்வதியும். எங்களுடைய குடும்பத்தை, எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்து முதல் உள்ள இறைவார்த்தைகள். யாக்கோபு பெயர்செபாவில் இருந்து புறப்பட்டு காரானை நோக்கி சென்றார். அவன் ஓரிடத்திற்கு வந்தபோது கதிரவன் மறைந்து விட்டான். எனவே அங்கே இரவை கழிப்பதற்காக அவ்விடத்தில் கிடந்த கற்களில் ஒன்றை எடுத்து தலைக்கு வைத்து கொண்டு அங்கேயே படுத்து உறங்கினான். வாழ்க்கையின் கடினமான சூழலில் யாக்கோபு கடந்து செல்லுகின்றார். முன்பின் தெரியாத இடம், சுற்றும் இருள், பாதுகாப்பான இடமா, விலங்குகளின் தொந்தரவு இருக்குமா என்பது தெரியாது. அவர் வீட்டில் இருந்தபோது நன்றாக இருந்தார். ஆனால் வீட்டிலிருந்து வெளியே வந்து பயணம் செய்த போது எந்த இடத்தில் தான் இருக்கிறேன், எந்த இடம் பாதுகாப்பான இடம் என்பது அவருக்கு தெரியவில்லை. யாக்கோபு அனைத்தும் இழந்த நிலையில் இருக்கின்றார். தாயின் அரவணைப்பு இல்லை, தந்தையின் உடனிருப்பு இல்லை, விடியலை பார்க்காத ஒரு வெளிச்சமாக அவருடைய சொந்தக்காரர்கள் இல்லை, உணவில்லை, எங்கும் ஒரே இருள். யாக்கோபை போன்று வாழ்வின் கடைநிலைக்கு இன்று நீ சென்று கண்ணீரோடு இருக்கின்றாயா? எதிர்காலத்தை பற்றிய கவலை, எதிர்காலம் முற்றிலும் சூன்யமாக இருக்கின்றதா, இருளாக இருக்கின்றதா? கண்ணு கட்டிய தூரம் வரை இருளா? உனது வாழ்வில் கதிரவன் மறைந்து விட்டது என்று நினைக்கின்றாயா?
அன்புமிக்க சகோதரமே, யாக்கோபு இரவை கழிப்பதற்காக அவ்விடத்திலே இருந்தார். கற்களில் ஒன்றை எடுத்து தலைக்கு வைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. தலைக்கு கல் வைத்திருந்தால் வலி என்பது உங்களுக்கு தெரியும். தலகாணையில் பஞ்சு தலைக்கு இதமாக இருக்கும், ஆனால் கல் கடினமாக இருக்கும். தலையை அழுத்தும், வலிக்கும், வேதனை, துயரம் உருவாகும். இந்த நிலைதான் யாக்கோபு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கடந்து போகும்போது கடவுள் யாக்கோபுக்கு செவிசாய்த்தாரா? அவருடைய வாழ்வில் கடவுள் ஈடுபட்டாரா என்று நீங்கள் கேட்டால் அடுத்த இறை வார்த்தை சொல்லுகின்றது, அப்போது அவன் கண்ட கனவு இதுவே, நிலத்தில் ஊன்றியிருந்த ஒரு ஏணியின் முனை மேலே வானத்தை தொட்டு கொண்டு இருந்தது. அதில் கடவுளின் தூதர் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார். கனவு கண்டார். என்ன கனவு? நிலத்தில் ஓர் ஏணி ஊன்றியிருந்தது. கடவுள் உன்னை ஊன்றுவார். உனது திராணிக்கு அதிகமாக துன்பம் கடவுள் கொடுக்க மாட்டார். கடவுள் உனது வாழ்வில் ஈடுபடுவார். உன்னை பற்றிய கரிசனை அவருக்கு உண்டு. உனது கண்ணீரை அவருடைய தோற்பையில் அவர் சேர்த்து வைத்திருக்கின்றார். அன்பு சகோதரமே, இன்றைய நாளிலே நம்புவோமா? யாக்கோபுக்கு வந்த நிலை இன்று எனக்கும் இருக்கின்றதா? அப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும் நான் கனவு காண்பேன், அதில் கடவுளை காண்பேன், கடவுளின் உடனிருப்பை காண்பேன். அவர் என்னோடு இருக்கின்றார், அவர் என்னை கைவிடுவதில்லை என்ற அந்த உறுதியான திடத்தோடு நம்பிக்கையோடு இன்றைய நாளிலே நாம் அடியெடுத்து வைப்போம். ஆண்டவர் நம்மையும் நமது குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.